இன்றைக்கி சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் சங்கரா ஏசி மினி ஹாலில் இருக்கோம். இங்கே வந்து இவங்க வந்து ஒரு பாரம்பரியமாக சில அரிய பொருட்களை வச்சுருக்காங்க. ஐயா கிட்ட கேட்போம் ஐயாவுடைய அனுபவம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ நம்மளுடைய நிறுவனத்தோட முழு பேர் என்னங்க ஐயா?
சிவாம்சம்னு பேர் ஐயா. சிவாம்சம்ங்கிறது சிவனுடைய அம்சத்தில் உள்ள பொருள்கள்ல இருந்து பல பொருள்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம்.
இப்போ இது எல்லாமே வந்து நம்ம கையில் இருக்கிறது எல்லாம் மேக்ஸிமம் ஒரிஜினல் தானே? எல்லாமே
எல்லாமே ஒரிஜினல் ஐயா. அந்த ஒரிஜினல் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்குரிய நிர்ணய விலையோடு வச்சுருப்போமே தவிர ஒரு விலையை சொல்கிறது ஒரு விலைக்கு கொடுக்கறது அந்த தத்துவமும் இங்கே இருக்காது. காரணம், இதில் நான் ஒரு தடவை ஏமாந்ததுனால என்னை போல் பல பேர் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த தொழிலை நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தது.
இப்போ சிவன் வந்து நிறைய சோதனைகள் கொடுப்பாரு, உங்கள் வாழ்க்கையில் எப்படி கொடுத்தாரு?
அது எக்கச்சக்கமாக கொடுத்தாரு. அது இப்போ அனுபவமாக மாறி போச்சு. யாருமே எந்த டிகிரி என்ன இது பண்ணி வெளிநாடு போய் படித்தாலும் வச்சாலும் சரி கிடைக்காத அனுபவம் SSLC ஃபெயிலானவனுக்கு கிடைச்சிருக்கு. இது பொதுமக்களோடு ஷேர் பண்ணுறதுக்காகவே இந்த திட்டத்தில் நாங்கள் இது பண்ணிட்டு வாரோம்.
ஐயா, இப்போ சிவன் பொறுத்த வரையில் சிவனுடைய பொருட்கள் சிவன் சம்பந்தப்பட்டது வீட்டில் வைக்கலாமா?
தாராளமாக வீட்டில் வைக்கலாம், அணியலாம், எது வேணாலும் செய்யலாம். கலிகாலத்தில் ஆன்மீகத்தினுடைய தன்மைகள் குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி புது புது திட்டங்கள்லாம் வச்சு இது பண்ணும்போது சில பேருக்கு பொருளை வாங்கலான்னு எண்ணம் இருக்கும், பொருளாதார வசதி இல்லாமல் இருக்கும்.
இங்கே வந்து ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. எப்படின்னா எல்லாமே ஒரிஜினல் அரிய பொருட்கள். ஐயா, இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே ஒரிஜினல் அரிய பொருட்கள் எவ்வளோ ரேட்லேருந்து எவ்வளோ ரேட்டு வரையும் இருக்குது?
சாதாரணமாக ஆரம்பிச்சிங்கன்னா 240 ரூபாய்க்கு ஆரம்பிக்குது. அதுலேருந்து 3,70,000 ரூபா வரையிலும் ஒரு கூசுடைய விலையே இருக்குது. ஆகவே அதில் ஆன்மீக பொருள்களுடைய தன்மை அடங்கின பொருள் விலை குறைவாகவும் இருக்குது, விலை கூடியும் இருக்குது. அந்த மாதிரி தன்மையில் அவங்களுக்கு எது விருப்பப்பட்டு எடுக்கணுமோ அது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்குமே சில நேரத்தில் குழப்பங்கள் இருக்கும். குழப்பங்கள் இருக்கும்போதும் ஆன்மீக பொருள்களை தேடி வருவாங்க, மற்ற பொருள்களை எப்பவும் தேடி போவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு தேவையானதை அவங்க எடுத்தது போக ஆண்டவனாக கொடுக்கறதுக்கு தான் இந்த வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கிறோம்.
இப்போ இங்கே எப்படி ஸ்கீம் வச்சுருக்காங்கன்னா 3300 ரூபாய்க்கு நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணணும். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வரையும் நீங்கள் பரிசு கூப்பனில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஸ்க்ராட்ச் கார்டு மூலமாக. ஐயா, இப்போது எவ்வளோ ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? இப்போது வந்து பொருள் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ரேஞ்சிலேருந்து ப்ரைஸ் என்பது உண்டு?
2000 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 3,70,000 ரூபா வரையிலும் வருதுயா.
ஸோ இறைவன் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு இருக்கோ அதான் கொடுப்பார்.
ஆமாம், அது விலை குறைஞ்ச பொருளுங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். விலை கூடின பொருட்கள் அந்த அவங்க கொடுத்த மதிப்புக்கு மேலே உள்ள பொருள்கள் தான் நிறைய வரும். அதில் அந்த சீட்டில் இருக்கக்கூடிய நம்பர் முதல்ல வெளியில் தெரியாது, மறைச்சிருக்கும். அதை உரசி எடுத்து பார்க்கும்போது என்ன நம்பர் வருதோ அந்த இதுக்கு நாங்கள் ஒரு பேனரே போட்டுட்டோம். இங்கேயும் பேனர் வச்சுருக்கிறோம். என்னென்ன கிடைக்கும், ஏது ஏது கிடைக்குங்கிறத அவங்களே பார்க்கலாம். நாங்கள் அந்த பொருள்களை எடுத்து கொடுப்போம்.
இது வந்து கஸ்டமராகவும் வரலாம், வந்து வியாபார ரீதியாக பண்ணுறவங்களும் வரலாம்.
யார் வேணாலும் வரலாம், தேவை இருக்கிறவங்க வரலாம். ஆண்டவனாக அனுப்புகிற வாடிக்கையாளர்கள் நாங்கள் நினச்சிக்கிறோம். போங்க,
ஐயா, இங்கே உள்ள நுழையிறதுக்கே வந்து ஒரு ஆன்மீக தன்மை இருக்கணுமா?
ஆன்மீகத்தன்மை மனசில் இருந்தால் சரி, இல்லைனாலும் சரி, இதை உபயோகப்படுத்த விட்டு அவங்களுக்கு நிச்சயமாக ஆன்மீகத்தன்மை வந்துடும்.
கஸ்டமரே வந்து பார்த்தீங்கன்னா 20,000 மேலே இருக்காங்க. இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் 3300 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருள் எடுக்கணும். எல்லாமே ஆன்மீக பொருட்கள் தான். இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. இந்த ஸ்க்ராட்ச் கார்டு கொடுத்ததற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்க்ராட்ச் கார்டில் இந்த மாதிரி நம்பர் இருக்கும். அதை நீங்கள் அந்த கொஞ்சம் ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு உண்டான பரிசு 2000லேருந்து 3.5 லட்ச ரூபா வரையும் பரிசு வச்சுருக்காங்க. அது யாருக்கு இறைவன் என்ன கொடுக்கணும்னு எழுதப்பட்டிருக்கோ அது அவங்களுக்கு கிடைக்கும். ஐயா, இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது இருக்கணுமா எப்படி?
அதிர்ஷ்டங்கிறது இல்லை. அவங்க பிறந்த நேரத்திலிருந்து இப்போ உள்ள வரையிலும் படக்கூடிய சிரமங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மையில் உள்ள பொருள் ஆண்டவன் கொடுப்பார். நம்ம வாங்குறது நமக்குன்னு தேவையான பொருட்களை வாங்குவோம். ஆனால் இதை ஆண்டவனாக கொடுக்கும்போது இவங்க என்ன எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரி இருப்பாங்க, இவங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது, அது அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய நேரங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த பொருளை வச்சு இதை வச்சு நீ வணங்கிட்டு வா, இல்லை அணிந்து வா, உனக்கு அந்த நேரம் வரும்போது அந்த காலங்கள் வந்து உனக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கறதுக்காகவே இதை ஏற்பாடு பண்ணது.
ஐயா, இப்போ இந்த மாதிரி தெய்வீக பொருட்கள் வைக்கும் பொழுது அதுக்குண்டான மரியாதையோட நம்ம வந்து பூஜைகள்லாம் பண்ணணுமா?
வேண்டியதில்லை. பூஜை பண்ணவும் செய்யலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அதுக்கு இது பண்ணித்தான் தீரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சிந்தனை மட்டும் ஆன்மீக சிந்தனை மனசில் இருந்தால் போதும்.
இப்போ இந்த பொருளே வந்து அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷனை உருவாக்கிடும்.
ஆமாம், இப்போ பொருளுடைய தன்மையே இப்போ ருட்டாச்சத்தை பார்த்தீங்கன்னா அதில் மின்காந்த சக்தி இருக்குது. அதை உடம்புல போடும்போது நம்ம நரம்பு மண்டலத்தை எழுப்பி விடுது. நரம்பு மண்டலத்தை எழுப்பும்போது ரத்த ஓட்டம் சீராகுது. இந்த ரெண்டு சீராகும்போது மூளை போல கரெக்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுக்குது. அதுக்காகத்தான் ருத்ராட்சம் சொல்கிறது. அதில் ஒவ்வொரு மூட்டுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வீக குணங்களும் ஒவ்வொரு தனி பலனும் வருது. அதனுடைய காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா, மூளையில் எந்த பலன் எந்த இடத்துல எந்த செயல்பாடு இயங்குச்சோ அது அந்த நேரத்தில் நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஐயா, இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு எந்தெந்த பொருள்லாம் இங்கே இருக்கு?
வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அநேகமான பொருள்கள் இருக்குது. ரத்தின விக்கிரகங்கள் இருக்குது, நல்ல ருட்டாட்சங்கள் இருக்குது, ருட்டாட்ச மாலைகள் இருக்குது, சித்த மாலை இந்திர மாலைன்னு இருக்குது. அதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு போட்டாங்கன்னா, ஒரு சாதாரணமாக நிதானமான வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா சித்த மாலை போட்டாங்க அப்படின்னா அந்த வியாபாரத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகணும்னு அவங்க மனசில் நினைக்கிறாங்களோ அதுக்கு பேர் தான் சித்தம்னு பேர். அதை வெற்றியடை வைக்கக்கூடிய மாலைக்கு சித்த மாலைன்னு பேர். அதில் 1லேருந்து 14 முகங்கள் வரையிலும் இருக்கும். ஒரு கௌரி சங்கர் ருட்டாட்சமும் இருக்கும், அதில் ஒரு விநாயகர் ருட்டாட்சமும் இருக்கும். இத்தனையும் சேர்ந்து அவங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் தேவைப்பட்ட தெய்வங்கள், ஒவ்வொரு ருட்டாட்சத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் அது அனுகிரகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வச்சு. ருட்டாட்சங்கிறது பொதுவாக சிவபெருமானால் கிரியேட் பண்ணப்பட்டது. எப்படி ஒரு ஜனாதிபதி உருவாக விட்டு பிரைம் மினிஸ்டரு, தொழில் மினிஸ்டரு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு இருக்காங்க, இதை போல் அந்தந்த தெய்வங்களை அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கிறதுனால அந்தந்த இணைப்புகள் கிடைக்கும்போது அவங்களுக்கு வந்து அதில் வெற்றி அடையறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெற்றி அடைந்தவர்கள் நிறைய பேர் எங்கிட்ட திருப்பி திருப்பி வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஐயா, உச்சத்தில் ஒருத்தர் போனோன்னா புகழ்லையும் சரி பணத்துலையும் சரி அதுக்கு சில பொருட்கள் இருக்கா?
இருக்கு ஐயா. இப்போ ரத்தனங்கள் எடுத்தீங்கன்னா நம்ம அது என்ன சொல்கிறது, மாணிக்கம், மாணிக்கத்தில் உள்ள விக்கிரகங்களையோ மாணிக்க மாலையோ போட்டாங்கன்னா அவங்க என்ன செய்துக்கிட்டு இருக்காங்களோ அதை நல்ல விதமாக உலகம் பூரா பரவிக்கிட்டு இருக்கும். மாணிக்கம் வந்து சூரியனுக்குரியது. ஒரு சூரியன் எப்படி வெளிச்சம் உலகம் பூரா கொடுக்குதோ அதே போல் அவங்களுடைய செயல்பாடுகள் நல்ல முறையில் பரவிக்கிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணுமானா, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு இன்னும் போகவே இல்லை, வெளிநாட்டுக்கு செய்திகளும் நாங்கள் அனுப்பினதில்லை. ஆனால் எங்களுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து இங்கே இருக்கிறாங்க. NRI people மாதிரி வராங்க. அவங்க பல பேர்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க அங்கேருந்து செய்தி அனுப்புகிறாங்க. இந்த செய்தியை பார்த்து நாங்கள் ஒரு பீஸ் கேட்டாங்கன்னா, இப்போ ஸ்படிகலிங்கம் கேட்குறாங்கன்னா ஸ்படிகலிங்கத்தில் ஒரு 3-4 சைஸை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். அதில் அவங்க எது தேவையோ அந்த நம்பரை சொல்லுவாங்க, அதை இங்கேருந்து குரியரில் அனுப்பிடுவோம். ஆன்மீக பொருட்களுடைய சங்கமும் இங்கே இருக்கின்றது. இதில் யார் யாருக்கு என்னென்ன பொருட்கள் போய் சேர வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கின்றதோ அவர்களே விரும்பி எடுத்தாலும் சரி, இல்லது தனக்கு உரிய பொருளை அவங்க பார்த்து செலக்ட் பண்ணி பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல வாங்கினாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, இதனுடைய வாய்ப்பில் இப்போ போட்டுக்க திட்டத்தில் இந்த டோக்கனில் வரக்கூடிய நம்பர்கள் ஆண்டவனாக கொடுக்கப்பட்ட நம்பர். ஆண்டவன் எப்பொழுது உங்களுக்கு அதை தெரிவிக்கிறார்? அந்த நம்பரை எடுத்து நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்குரிய பொருளை நம்ம அணிந்து செயலாற்றி வரும்போது நமக்கு நாளாரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் எனர்ஜி ஏறி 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 ஒரு நல்ல முறையில் வர்றதுக்கு நல்ல வழியை கொடுக்கும். அது யார் வேணாலும் அணிந்து கொள்ளலாம், அதுக்கு தவறு கிடையாது. யார் வேணாலும் பூஜை செய்து கொள்ளலாம், அதுக்கும் தவறு கிடையாது. எப்படிப்பட்ட மக்கள் வந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் அவருக்கும் பலவிதமான இன்னல்கள் துயரங்கள் உண்டு.
நடுத்தர மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் அதை காட்டிலும் அதிகமாகவே இருக்கும். ஏழைகளுக்கு சொல்லவே வேண்டாம், பலவிதமான இதுகள் இன்னல்கள் இருக்கும். அதிலிருந்து இதில் அவங்க எந்தெந்த பொருளை போட்டு அணிகிறாளோ அதில் அவங்களுக்கு ஆரம்பம் தெரியும் போது அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து தேவையான பொருள்களை வாங்கி கொள்ளலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு நல்ல பொருள் அவங்களுக்கு விதிக்கு தகுந்தாப்புல போய் சேர வேண்டும் என்று இது சோதிடத்திலும் வராது. சோதிடரால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல, எங்களால் நிர்ணயிக்கப்பட்ட பொருள் அல்ல, பலரால் நிர்ணயிக்கப்பட்ட பொருள் அல்ல, ஆண்டவனால் நிர்ணயிக்கப்பட்ட பொருள் அவங்களுக்கு போய் சேரும் என்ப தத்துவத்துக்காகத்தான் இந்த ஸ்கீமை நாங்கள் ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம். சிவாம்சத்தினுடைய அனைத்து வாழ்க்கையாளர்களையும் அன்பர்களையும் அன்பாக வரவேற்கிறோம். எல்லோருக்கும் எல்லாவித பொருளும் வந்து சேருமா சேராதா என்பது நம்மளால் நிர்ணயிக்க முடியாது. ஆண்டவனே நிர்ணயிக்கக்கூடிய வழிவாய்ப்பை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த 3300 ரூபாய் கட்டி அவங்க வாங்கக்கூடிய பொருளுக்கு மேலாக ஒரு டோக்கன் கொடுத்து அந்த டோக்கனில் மறைந்திருக்க நம்பரை அந்த பொருளுக்கு உரசி எடுத்து தேர்ந்தெடுத்த போது அவங்களுக்கு என்ன பொருள் சேர வேண்டுமோ அந்த மாதிரி பொருள்கள் சுமாராக 2000 ரூபாயிலிருந்து 3,70,000 ரூபாய் வரையில் உள்ள பொருட்கள் வந்து சேரும். அதில் ருத்ராட்சமாகவும் இருக்கலாம், ரத்தின விக்கிரகங்களாகவும் இருக்கலாம், ஸ்படிக மாலைகளாகவும் இருக்கலாம், பல சாலக்கிராமம் இருக்கலாம். இப்படி எல்லா விதமான பொருள்களும் இருப்பதனால அவங்களுக்கு என்ன போய் சேர்ந்து எதை வணங்கி வந்தால் அவருடைய துன்பம் துயரம் தீருமோ அதை போன்ற ஒரு துன்ப துயரம் தீருவதற்கு உண்டு. ஆன்மீகம் தழைப்பதற்கு காரணமே அவர்கள் எந்த விதமான ஒரு நோய் நொடிகளில் இருந்தாலும் வச்சாலும் ஆண்டவனை நினைக்கும் போது இறைவனை நினைக்கும் போது படிப்படியாக குறைவதை நாம் அனுபவத்தில் கண்டிருக்கிறோம். அதே போல் இந்த பொருள்களும் சேரும்போது அவர்கள் எண்ணமும் ஈடேறும், நன்மையும் கிடைக்கும், கெட்டவைகள் அழியும். இதுதான் இந்த பொருளுடைய தன்மை. அது எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம்.
அவரவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அவராகவே கொடுப்பதனால் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். மேலும் பொருளாதாரத்தையும் குறைத்து கொடுத்து அதை வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த திட்டம். ஆகவே அனைவரும் இதை பயன்பற்றி நல்ல முறையில் வாழ்வதற்கு ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த அரிய சித்தமாலை அணிந்து அனைவரும் நல்லருள் பெறுங்கள். சித்தமாலையினுடைய தன்மை என்னவென்று கேட்டால், ஒரு முகத்திலிருந்து 16 முகங்களும், ஒரு கௌரிசங்கர் ருத்ராட்சமும், ஒரு விநாயகர் ருத்ராட்சமும் அடங்கி உள்ளன. மொத்தத்தில் 16 ருத்ராட்சங்கள் இருக்கின்றன. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வு என்று பெரியவர்கள் நம்மளை வாழ்த்துவது போல அவர்கள் பெருவாழ்வு வாழ்வதற்கு எல்லாவித தோஷத்தையும் நீக்கி நன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாலை. இதில் ஒரு முக மாலையை, ஒரு முகம் என்ற ருத்ராட்சம் வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானது. அது மூளை பலத்தை ஒரு திறமையான முறையில் கொடுப்பதனால் தவறுகளை குறைத்து விடுவோம். ரெண்டு முகம் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கூறியது.
குடும்ப ஒற்றுமைகள் மிகவும் பிரமாதமாக இருப்பதனால பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து விடும். மூன்று முகம் என்பது அக்னி பகவானுக்குரியது. அந்த அக்னி பகவானுடைய அருளால நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு தீய சக்திகள், நமக்கு பிறர் ஏவி விடக்கூடிய தீய சக்திகள் எது இருந்தாலும் நம்மளை பாதிக்காத அளவுக்கு பாதுகாத்து அது பசமாக்கி விடும். நான்கு முகம் என்பது பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் உரியது. அந்த பிரம்மனுடையது ஞாபக சக்தி அதிகமாக கொடுத்து விதியினுடைய விளையாடல்களை சிரமப்படுத்தி ஒரு நல்ல முறையில் கொண்டு போவதற்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய ருத்ராட்சம். ஐந்து முகம் என்பது பஞ்சபூதங்களுக்கு உரிய ருத்ராட்சம். பஞ்சபூதங்கிறது திடம், திரவம், வாயு, அக்னிங்கிற போல நம்முடைய திடம் என்பது இது எலும்பு, திரவம் என்பது ரத்தம், வாயு என்பது நாம் விடும் மூச்சு, அக்னி என்பது நம்ம உடம்பு சூடு, ஆகாயம் என்பது நம்ம மூளை. ஆகவே இந்த அவயவங்கள் எல்லாம் நல்ல முறையில் இயங்குமானால் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வர சமாளித்து கொண்டு நல்ல முறையில் வாழ்வார்கள் என்பது ஒரு தத்துவம். ரெண்டாவது, சுகர் பேஷண்ட்டுகளுக்கு அந்த ருத்ராட்சத்தை நனைய வைத்து அந்த தண்ணீரை குடித்து வந்தால் சுகர் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆறுமுகம் என்பது முருகனுக்குரியது. தைரியத்தையும் புத்தி கூர்மையும் கொடுக்கும்போது எந்த செயலில் இறங்கினாலும் உண்மை என்ன பொய் என்ன தெரிந்து வெற்றி அடைவதற்கு வாய்ப்பை கொடுக்கும். ஏழு முகம் என்பது லட்சுமிக்குரியது. செல்வ வளத்தை ஒரு படிப்படியாக முன்னேற்றமே தவிர திடீர் திடீர் என்று முன்னேற்றாமல் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம். அதோடு அது சனீஸ்வரனுக்கு உரியது. சனீஸ்வரன் நவக்கிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் வாங்கினவரோடு மட்டும் இல்லாம ஈஸ்வரனை போலவே நம்மளை சரியான முறையில் சோதிச்சு மனிதனை தெய்வமாக மாற்றக்கூடிய தைரியத்துக்கு கொண்டு போகக்கூடியவர். அதை தாங்கக்கூடிய சக்தி நம்ம உயிருக்குள்ள காலத்தில் இருக்கணும் என்பதற்காக இதை அணியும் போது அந்த பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எட்டு முகம் என்பது விநாயகருக்குரியது. எட்டு திக்குகளிலிருந்து எவ்விதமான பிரச்சனைகள் வந்தாலும் நாம் கோபப்படாமல் அமைதியாக புத்துரிமையோடு பேசும்போது ஞானகாரகன், அதாவது விநாயகர் ஞானகாரகன், அந்த ஞானகாரனோட பேசும்போது ஒன்று அவர்கள் நமக்கு நண்பர்கள் ஆவார்கள், அல்லது இவருடைய பேசி எந்த பிரயோஜனம் இல்லை என்று நம்மளை விட்டு விலகி விடுவார்கள். ஓகே, அந்த தோஷம் அதோடு அடிபட்டு போகும். ஒன்பது முகம் என்பது அம்பாளுக்குரியது, நவசக்தி. நவக்கிரகங்கள் வந்து அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பதனால் ஒரு சில நேரத்தில் நன்மைகளை வாரி கொடுக்கும், ஒரு சில நேரத்தில் சோதனையை கடல் போல அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நேரங்கள் வரும்போது எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, மனக்கலக்கமும் இல்லாமல் இதுதான் நம்ம செய்த முன்வினை பயன், இதை அனுபவித்தால் நமக்கு நல்ல வினை கிடைக்கும் என்ற ஒரு தைரியத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். 10 முகம் வந்து மகாவிஷ்ணுக்குரியது. அந்த மகாவிஷ்ணுக்குரியது என்ன என்று கேட்டால் என்னத்துக்கும் மனசுல ஒரு நிம்மதியை கொடுக்கும், கெடுதல்கள் எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்கும். செய்வினை கோளாறுகள் அதே இது என்ன மாதிரி தீய சக்திகள் எதை எதை செய்தாலும் சரி அதை விரட்டி விடுவதில் ஒரு தன்மை வாய்ந்தது. வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அவர்கள் அலுவலகமோ வீடோ வாஸ்து தோஷத்தில் இருந்தாலும் அதை நம்ம பாதிக்காத அளவுக்கு காப்பாற்றி கொடுத்து ஒரு நன்மையை தரக்கூடியது. 11 முகம் ஆஞ்சநேயருக்குரியது.
பிறருக்கு கஷ்டமான தொழில் என்று செய்யக்கூடிய அத்தனையும் இந்த ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமானால், சஞ்சீவி மலையை கொண்டு வர சொல்லி முனிவர்கள் சொல்லும்போது லட்சுமணன் சாபதற்கு கொண்டு போவோம் என்று சஞ்சீவி மலையை அடைந்து அந்த இதையும் பறித்து விட்டு ஒன்று ரெண்டு கொண்டு போனால் போதுமா அல்லது அவருக்கு அடிக்கடி கொடுக்க வேண்டிய வசதி இருக்குமா என்று யோசனை பண்ணி அந்த மலையை பிடுங்கி கொண்டு வந்ததா ஆஞ்சநேயர் ராமாயணத்தில் கூறப்படுகிறார். அப்படியானால் அந்த செயல்களில் உள்ள நுணுக்கத்தை அறிந்து அந்த சந்தர்ப்பத்தை தந்தாறு புத்தி கூர்மையை உபயோகப்படுத்தி அதில் வெற்றி அடைந்து பலகாலம் உபயோகப்படுற மாதிரி உள்ள செயலை ஆற்றக்கூடிய தன்மையை நமக்கு கொடுக்கும். 12 முகம் சூரிய பகவானுக்குரியது. ஒரு சூரியன் எப்படி உலகம் பூரா வெளிச்சம் கொடுக்கிறதோ அதே போல நாம் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ அல்ல வேற ஏதோ ஒரு ஏதோ செய்து வளர்ச்சிக்காக வாழ்ந்து கொண்டு இருந்தோமானால் அவர்களுக்கு வந்து அந்த சூரிய வெளிச்சம் எப்படி ஒரு சூரியன் உலகம் பூரா வெளிச்சம் கொடுக்கிறோ, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பேர், அதாவது பிராண்ட் நேம், உலகம் பூரா இவர்கள் பரப்புகிறார்களோ பரப்பலையோ தானாகவே நம்முடைய வாடிக்கையாளர் மூலமாக பரவும். எங்களுக்கு அது நடந்திருக்கிற அனுபவ உண்மையாகவும் நான் கூறுகிறேன். அதே போல 13 முகம் என்னவென்றால் இந்திரனுக்கும் மன்மதனுக்கும் உரியது. மன்மதன் என்றால் இல்லற வாழ்க்கை சுகமாக இருந்து நல்ல சந்ததிகள் கிடைக்கும். இந்திரன் என்றால் இந்திரனுக்கென்று ஒரு உலகம், அவர்களுக்கென்று தேவ பலம், அவர்களுக்கென்று மனித பலம், அவர்களுக்கென்று அசுர பலம், எல்லா பலமும் கிடைக்கும் போது தனக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் தனக்கென்று ஒரு உலகத்தை நிர்ணயிக்கிறதுக்கும் உரிய பலனை கொடுக்கக்கூடியது அந்த இந்திரன். அந்த இந்திரனுக்குரிய ருத்ராட்சம் நம்ம 13 முகத்துல இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் செய்யக்கூடிய இதுகள் வந்து ஒரு வசீகர தன்மையை பிறருக்கு கொடுத்து அதன் மூலம் அவருக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. 16 முகம் என்பது சதாசிவம், அதுவும் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானது. எதிர்காலத்தை நல்ல முறையில் திட்டமிடுவதற்கு போட்டி பொறாமைகள் அடிக்கடி வருவது உண்டு. பல தொழில்களுக்கு மத்தியில் நாம் இருக்கும்போது நாம் இப்போது எப்படி இருக்கணும், எப்படி வாழ்ந்தால் எப்படி அதை முன்னேற்ற முடியும் என்பதை மனசில் திட்டமிட்டு செய்யக்கூடிய சக்தியை அபூர்வமாக கொடுக்கக்கூடிய அந்த ருத்ராட்சை அணிபவர்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கும். எங்களுக்கு அது கிடைத்து கொண்டு இருக்கின்றது. கௌரி சங்கருங்கிறது கௌரியும் சங்கரும், சிவனும் சக்தியும். இந்த ருத்ராட்ச இரண்டு ருத்ராட்சங்கள் ஒன்னோடு ஒன்று இணைந்திருப்பதனால் உலகத்தில் யாரிடமெல்லாம் பழகிறார்களோ அவர்கள் நல்லவர்களாகவும் இவருக்கு ஒத்துழைப்பவராகவும் இவரோடு நண்பராக இருக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய அரிய ருத்ராட்சம் இது. இதற்கு மேலே கணேச ருத்ராட்சம் என்பது ஒரு துதிக்கையோடு இருக்கும். கணேஷ் பகவான் நம்மளோடு வருவதனால் எட்டு முகத்தில் வர்றதோடு மட்டும் இல்லாமல் இதுவும் நம்மளுடைய வர்றதுனால எந்த விதமான பிரச்சனைகள் எந்த நேரத்தில் ஏற்பட்டாலும் நம்ம புத்திசாலித்தனமாக நெற்றி அடைவதற்கு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. இத்தனையும் மனசில் நினைக்கக்கூடியதை மனசில் நினைத்தபடி நல்ல விதமாக கொண்டு போகக்கூடிய தன்மை உள்ளதனால் தான் இதற்கு சித்தமாலை என்று பெயர். 3300 கொடுத்து வாங்கக்கூடிய பொருள்களோடு நாங்கள் கொடுக்கிற ஸ்கிராட்ச் கார்டில் உள்ள கார்டை வாங்கி அந்த பரிசு பொருளுக்குரிய நம்பர் என்ன என்று தெரிவதற்கு அந்த நேரத்தில் ஸ்கிராட்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் விழக்கூடிய பொருள்கள் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்களாகவும் இருக்கலாம், விலை குறைந்த பொருளாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய யோகத்தை பொறுத்து கிடைக்கும்.
அனைவரும் இதில் பயன்பெற்று உங்களுடைய தோஷ விவரங்களை நிவர்த்தி பண்ணி நல்ல முறையில் வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
சிவாம்சம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையில ஆழ்வார்பேட்டையில சங்கரா ஏசி மினி ஹாலில் இருக்கோம். இங்க சிவாம்சத்துல வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆன்மீக பொருட்கள், அரிய பொருட்கள் எல்லாமே வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்கிராட்ச் கார்டு கொடுப்பாங்க. இதில் வந்து 2000 ரூபாவிலேருந்து 3.5 லட்ச ரூபா வரையும் பரிசு அடிப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இதில் வந்து ஸ்கிராட்ச் கார்டு இருக்கு. இந்த ஸ்கிராட்ச் கார்டு நீங்கள் சுரண்டிங்கன்னா இதில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி பரிசு உண்டு. 2000 ரூபாவிலேருந்து 3.5 லட்ச ரூபா வரையும் இறைவன் உங்களுக்கு என்ன பொருள் தரணும்னு நினைக்கிறாரோ அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக அடிகளார்கள் இதை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆஃபருக்கு முன்னுங்க அனைவருக்கும் சொல்லுங்க.